ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தன்னார்வலர்களாக பணியாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதாவது இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்துறையில் தூத்துக்குடி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவில் சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக, பேராலீகல் வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎல்வி, இந்த பணியை செய்யறதுக்கான விண்ணப்பங்கள் இப்பொழுது வந்து வரவேற்கப்படுது. இது தொடர்பாக மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவர் அல்லது முதன்மை மாவட்ட நீதிபதி கே ஐயப்பன் அவங்க தான் வந்து இந்த செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு, சென்னை அவர்களின் உத்தரவின்படி தூத்துக்குடி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் வட்ட சட்டப்பணிகள் குழுவில் சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக, பிஎல்வி, பேராலீகல் வாலண்டியர்ஸ், பணியாற்ற விரும்பும் தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை பற்றின விரிவான விவரங்கள் வேண்டும் அப்படின்னா, இந்த விண்ணப்ப படிவம் வேண்டும் அப்படின்னாலும் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற வெப்சைட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற வெப்சைட் வந்து https:districts.courts.gov.in.tn.thoothukudi. விண்ணப்பிக்கிறதுக்கு விரும்புகிறவங்க இந்த வெப்சைட்டில் இருந்து விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சு, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களோட தேவையான சான்றிதழ்களையும் இணைச்சு 19/7/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளார நேர்லையோ இல்லை வந்து தலைவர் அவர்கள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாவட்ட நீதிமன்ற வளாகம், தூத்துக்குடி 628003 முகவரிக்கு பதிவு தபால் மூலமாகவோ அனுப்பும்படி கேட்டுக்கொள்ளப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனைத்துமே பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி வாய்ந்த 50 நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு தன்னார்வ தொண்டர்களாக பணியமர்த்தப்படுவாங்க. அதனால் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டு உள்ளம் கொண்ட நபர்கள் சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக பணியாற்ற அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.